0117800 என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண் வாயிலாகவும் இணையதளம் வாயிலாகவோ நமோ செயலி, மைகவ் செயலியிலும் அனுப்பலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆலோசனைகளை இம்மாதம் 29ஆம் தேதிக்குள் அனுப்பி வைக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. ராஜஸ்தானில் நிகழ்ந்த எல் முருகன் புகழாரம் சூட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஒரு உறுதியான சுதந்திர போராட்ட வீராங்கனை மற்றும் துணிச்சலின் சின்னமாக நமது நாட்டின் வரலாற்றில் அகல்யாபாய் ஹோல்கரின் ஆற்றிய பங்களிப்புகள் என்றென்றும் நினைவு கூறப்படும் என்றும் இணையமைச்சர் எல் முருகன் தனது பதிவினில் தெரிவித்துள்ளார். துப்புரவு பணிகளை தனியாருக்கு வழங்குவதை கண்டித்து சென்னை மாநகராட்சி துப்புரவு பணியாளர்கள் மேற்கொண்டு வரும் போராட்டம் இன்று 13வது நாளாக தொடர்கிறது. பணிக்கு திரும்புமாறு மாநகராட்சி நிர்வாகம் விடுத்த வேண்டுகோளை புறக்கணித்த துப்புரவு பணியாளர்கள் போராட்டத்தை தொடர்கின்றனர். இதனையடுத்து ரிப்பன் மாளிகை வளாகத்தில் நடைபெற்ற 8ஆம் கட்ட பேச்சுவார்த்தையில் துப்புரவு பணியாளர்களோடு அமைச்சர்கள் KN Nehru, Sekar Babu, mayor Priya ஆகியோர் கலந்து கொண்டனர். எனினும் இந்த பேச்சுவார்த்தையில் எந்த உடன்பாடும் எட்டப்படவில்லை.
பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததை அடுத்து ரிப்பன் மாளிகை முன்பு துப்புரவு பணியாளர்கள் தங்களது போராட்டத்தை தீவிரப்படுத்தியுள்ளனர். கலைந்து போகுமாறு மாநகராட்சி நிர்வாகம் அறிவுறுத்திய நிலையில் அங்கு போலீசார் குவிக்கப்பட்டதால் பதட்டமான சூழல் உருவானது. துப்புரவு பணிகளை தனியாருக்கு வழங்குவதை கண்டித்து பணியாளர் சங்கங்கள் தொடர்ந்த வழக்கின் தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் சென்னை உயர்நீதிமன்றம் இன்று ஒத்திவைத்துள்ளது. இதனிடையே துப்புரவு பணியாளர்கள் போராட்டத்தால் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுவதாக தாக்கல் செய்யப்பட்ட பொதுநல மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் ரிப்பன் மாளிகை முன்பு போராடக்கூடிய பணியாளர்களை அப்புறப்படுத்துமாறு உத்தரவிட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் சட்டத்திற்குட்பட்டு நடவடிக்கை எடுக்குமாறும் காவல்துறைக்கு அறிவுறுத்தியது. சென்னையில் போராட்டம் நடத்தி வரும் துப்புரவு பணியாளர்களை பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்தார். பின்னர் ரிப்பன் மாளிகை முன்பு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தூய்மை பணியாளர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற தமிழக அரசு முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். முன்னதாக தூய்மை பணியாளர்களை நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவிக்க பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் செல்லவிருந்த நிலையில் அவரது வீட்டின் முன்பாக காவல்துறையினர் குவிக்கப்பட்டனர். இதனால் அவர் வெளியே செல்ல இயலாத நிலை ஏற்பட்டது. இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. ஜப்பானிய மூளைக்காய்ச்சல் தடுப்பூசி திட்டத்தை 7 மாவட்டங்களுக்கு விரிவாக்கம் செய்யும் பணியை மாநில மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் இன்று துவக்கி வைத்தார். சென்னை செனாய் நகர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்த திட்டத்தை தொடங்கி வைத்த அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். இந்த திட்டத்தின் மூலம் 1 முதல் 15 வயது வரையிலான 27,63,152 குழந்தைகளுக்கு முதல் டோஸ் தடுப்பூசி போட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக கூறினார். அஇஅதிமுக அரசின் திட்டங்களுக்கு திமுக அரசு ஸ்டிக்கர் ஒட்டுவதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற தமது எழுச்சி பயணத்தின் ஒரு பகுதியாக திருப்பத்தூரில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் முந்தைய அஇஅதிமுக அரசின் நலத்திட்டங்களை பட்டியலிட்டார். அஇஅதிமுக ஆட்சி பொறுப்பு ஏற்றதும் 4000 மினி கிளினிக்குகள் திறக்கப்படும் என எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார். மதுரை மாநகராட்சி மேயரின் கணவர் வரி முறைகேட்டில் கைது செய்யப்பட்டிருப்பது பாஜகவின் போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி என்று அக்கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கருத்து தெரிவித்துள்ளார். மதுரை மேயர் இந்திராணியின் கணவர் பொன் வசந்தை மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இதனை சுட்டிக்காட்டி தனது சமூக தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், பாஜக முன்னெடுத்த மாபெரும் கண்டன போராட்டம் மற்றும் தொடர் அழுத்தத்தின் விளைவாகவே இந்த கைது சாத்தியமாகி இருப்பதாக தெரிவித்துள்ளார். கல்வி நிலையங்களில் கீழ்த்தரமான அரசியலை மேற்கொள்ளக்கூடாது என்று திமுகவினருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்த வேண்டும் என்று பாஜக பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் திமுக நிர்வாகி ராஜன் என்பவரின் மனைவி ஜீன் ஜோசப் என்பவர் ஆளுநரின் கையால் பட்டம் பெற மறுத்ததை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் காலம் காலமாக கட்சியில் நற்பெயர் பெறுவதற்காக திமுகவினர் அரங்கேற்றி வரும் தரங்கெட்ட நாடகங்களுக்கு கல்வி நிலையங்களையும் பயன்படுத்தி வருவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்று அவர் தெரிவித்துள்ளார்.
திமுக அரசின் அலட்சியத்தால் ஒரு அப்பாவியின் உயிர் பலிவாங்கப்பட்டுள்ள நிலையில் இந்த மனிதாபிமானமற்ற ஆட்சி முடிவுக்கு வருவதற்குள் எத்தனை உயிர்களை பலி கொடுக்க வேண்டும் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னை தாம்பரம் அருகே கடைக்கு சென்ற 35 வயது இளைஞர் மின்சார கம்பத்தில் இருந்த கம்பி உரசியதில் மின்சாரம் தாக்கியதால் உயிரிழந்த சம்பவம் மிகுந்த வேதனை அளிப்பதாகவும் அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். சில வாரங்களில் பருவமழை காலம் தொடங்க உள்ளதால் மாநிலம் முழுவதும் பழுதடைந்த மின்கம்பங்களை சரி செய்வதோடு உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு 25 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் நயினார் நாகேந்திரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தலைநகர் தில்லியில் நடைபெற்ற மூவர்ண கொடி இருசக்கர வாகன பேரணி அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. சுதந்திர தினத்தையொட்டி நடத்தப்பட்ட இந்த பேரணியில் காவலர்கள் புல்லட் இருசக்கர வாகனத்தில் மிடுக்காக அணிவகுத்துச் சென்றனர். மூன்றாவது இந்தியா சிங்கப்பூர் அமைச்சர்கள் வட்டமேஜை கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெற்றது. ஹைதராபாத் இல்லத்தில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் மத்திய அமைச்சர்கள் ஜெய்சங்கர், நிர்மலா சீதாராமன், அஸ்வினி வைஷ்ணவ், பியூஷ் கோயல் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பீகார் தலைநகர் பாட்னாவில் நடைபெற்ற சுதந்திர தின ஒத்திகை நிகழ்ச்சியில் அதிகாரிகளும் காவல்துறையினரும் மழையில் நனைந்தபடியே பங்கேற்றனர். அவர்களோடு மோப்ப நாய்களும் ஒத்திகையில் இடம்பெற்றன. கேரளாவில் பாஜகவின் சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது காவல்துறையினர் தண்ணீரை பீச்சி அடித்து ஆர்ப்பாட்டக்காரர்களை கலைத்தனர். திருச்சூரில் உள்ள மத்திய அமைச்சர் சுரேஷ் கோபியின் அலுவலகத்தின் மீது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் உறுப்பினர்கள் நடத்திய தாக்குதலை கண்டித்து பாஜகவினர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தஞ்சாவூர் அருகே வல்லம் பகுதியைச் சேர்ந்த அறிவழகன் தனது குடும்பத்தாரோடு ஒரே பைக்கில் மாதாக்கோட்டை பைபாஸ் மேம்பாலம் அருகே சென்று கொண்டிருந்தார். அப்போது அவ்வழியாக வந்த கார் மோதி தூக்கி வீசப்பட்டதில் அறிவழகன் உட்பட 3 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் காயமடைந்தவர்களை மீட்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தமிழ்நாடு வேளாண்மைத்துறையின் சார்பில் அங்கக வேளாண்மை மற்றும் அங்கக வேளாண் பொருட்கள் உற்பத்தி குறித்த கண்காட்சி மற்றும் கருத்தரங்கம் கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் அங்கக வேளாண் பொருட்கள் கண்காட்சியினை துவக்கி வைத்து உழவர் உற்பத்தியாளர் சங்கத்தினர் விவசாயிகளின் சார்பில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்த உணவுப் பொருட்கள், உரங்கள் மற்றும் இயற்கை உரங்களை பற்றி கேட்டறிந்தார். இதனையடுத்து கருத்தரங்கினை துவக்கி வைத்த அவர் விவசாயிகளுக்கு விவசாய இடுபொருட்கள், அங்கக உரங்கள் மற்றும் அங்கக உர தயாரிப்பு தொடர்பாக பயிற்சி பெற்ற விவசாயிகளுக்கு சான்றிதழ் வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே உள்ள பட்டாங்குளம் கிராமத்தில் ஆடித் திருவிழாவினை முன்னிட்டு காளைகள் விடும் விழா நடைபெற்றது. இதில் திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா ஆகிய மாநிலங்களிலிருந்தும் 300க்கும் மேற்பட்ட காளைகள் கலந்து கொண்டு வெற்றி இலக்கை நோக்கி சீறிப்பாய்ந்து ஓடின. இந்த காளைகள் விடும் விழாவில் ஏராளமான மாடுபிடி வீரர்களும் இளைஞர்களும் கலந்து கொண்டு காளைகளை அடக்கினர்.
மாதந்தோறும் கடைசி வெள்ளிக்கிழமை தூய்மை பணியாளர்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடத்தப்படும் என்று தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நலவாரிய தலைவர் திம்மம்பட்டி ஆறுசாமி தெரிவித்தார். அரியலூர் மாவட்ட ஆட்சியர் கூட்டரங்கில் தூய்மை பணியாளர்கள் நலவாரியத்தின் அடையாள அட்டை மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நலவாரிய தலைவர் ஆறுசாமி கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்களிடம் குறைகள் குறித்து கேட்டறிந்தார். அப்போது பேசிய அவர், தூய்மை பணியாளர்களுக்கு சம்பள உயர்வு, இலவச வீடு, பாதுகாப்பு உபகரணங்கள் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டத்தில் உள்ள மேல் வணக்கம்பாடி கிராமத்தில் பாஜகவின் சார்பில் மூவர்ண கொடி பேரணி இன்று நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான பாஜக தொண்டர்கள் பேரணியாக சென்றனர். அப்போது சுதந்திர தின விழாவை போற்றும் வகையில் அனைத்து வீடுகளிலும் தேசிய கொடியை ஏற்ற வேண்டும் என்ற வகையில் விழிப்புணர்வு முழக்கங்களை எழுப்பியவாறு அவர்கள் சென்றனர். காரைக்கால் மாவட்டத்தில் நெடுங்காடு கோட்டுச்சேரி பாஜகவின் சார்பில் மூவண்ணக்கொடி விழிப்புணர்வு வாகன பேரணி இன்று நடைபெற்றது. இதில் 300க்கும் மேற்பட்ட பாஜகவினர் தங்களது இருசக்கர வாகனத்தில் தேசிய கொடியை வைத்துக் கொண்டு காரைக்காலை அடுத்த பூவம் பகுதியிலிருந்து மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளுக்கு பேரணியாக சென்றனர். குறைந்த கார்பன் கண்டுபிடிப்புகளை நோக்கிய வலுவான தொழில்துறை மற்றும் உலகளாவிய உறுதிப்பாடுகளுடன் கிரீன் ப்ரோ உச்சி மாநாடு கிண்டியில் துவங்கியது. இதில் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை இயக்குநர் ராகுல்நாத், சிங்கப்பூர் சுற்றுச்சூழல் கவுன்சில் தலைவர் இசபெல்லா ஹுவாங்லோ ஆகியோர் கலந்து கொண்டனர். சுற்றுச்சூழல் சான்றிதழ்களின் பரஸ்பர அங்கீகாரத்தை ஊக்குவிப்பதற்கும் ஆசிய பசிபிக் பிராந்தியம் முழுவதும் நிலையான கொள்முதல் நடைமுறைகளை வலுப்படுத்துவதற்கும் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டது. ஆடி 28ஆம் நாளான இன்று ஸ்ரீரங்கத்தில் காவிரி தாய்க்கு சீர் வழங்கும் நிகழ்வு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஸ்ரீரங்கநாதர் கோவிலின் உற்சவர் நம்பெருமாள் ஸ்ரீரங்கம் கோவிலில் இருந்து இன்று காலை மேள தாளங்கள் முழங்க அம்மா மண்டபத்தை வந்தடைந்தார். தொடர்ந்து இன்று மாலை ஆடிச்சீர் வழங்கும் வைபவம் நடைபெற்றது. அதில் பட்டு வஸ்திரங்கள், வெற்றிலை பாக்கு, மங்கள பொருட்களை வைத்து ஸ்ரீரங்கநாதர் தனது சகோதரியான காவிரி தாய்க்கு சீர் வழங்கக்கூடிய வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு நம்பெருமாளை தரிசனம் செய்தனர். ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அரசால் தடை செய்யப்பட்ட ஒருமுறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்கள் தடுப்பு விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் கந்தசாமி கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் 300க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்த பேரணியானது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் துவங்கி பெருந்துறை சாலை, குமலன்குட்டை வழியாக சென்று மீண்டும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை வந்தடைந்தது. பேரணியில் பிளாஸ்டிக்கு எதிரான விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் அவர்கள் ஏந்திச் சென்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த பூம்புகார் மருதம்பள்ளம் பகுதியில் காவல்துறையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது அந்த வழியாக அதிவேகமாக வந்த சரக்கு வாகனத்தை நிறுத்தி சோதனை செய்ய முயற்சி செய்தபோது வாகனத்தில் வந்த ஒருவர் குதித்து தப்பி ஓடினார். வாகனத்தில் இருந்த இருவரை பிடித்து விசாரணை நடத்திய போது காரைக்காலிலிருந்து மது பாட்டில்கள் கடத்தி வந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து இருவரையும் கைது செய்த போலீசார் 400 மது பாட்டில்கள், 110 லிட்டர் பாண்டிச்சேரி சாராயம் மற்றும் சரக்கு வாகனத்தை பறிமுதல் செய்தனர். இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவர்கள் சிறையில் அடைத்தனர். தப்பியோடியவரை போலீசார் தேடி வருகின்றனர்.
பொன்னேரி கவரப்பேட்டை ரயில் நிலையங்களிடையே பொறியியல் பராமரிப்பு பணிகள் நடைபெறுவதால் வரும் 14, 16 மற்றும் 18ஆம் தேதிகளில் 14 மின்சார ரயில்களின் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. இரு ரயில்களின் சேவை இரு ரயில்கள் பகுதியாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. பயணிகளின் வசதிக்காக 6 சிறப்பு ரயில்கள் சேவையும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆடி கிருத்திகை திருவிழாவை முன்னிட்டு அரக்கோணம் திருத்தணி இடையே ஆகஸ்ட் 14 முதல் 18ஆம் தேதி வரை சிறப்பு ரயில் சேவை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று சென்னை ரயில்வே கோட்டம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பை போட்டிக்கான மாவட்ட, மண்டல மற்றும் மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டியில் பங்கேற்பதற்காக இணையதள முன்பதிவு செய்திட வரும் 20ஆம் தேதி வரை கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஜூலை 14ஆம் தேதி வரை துவங்கியுள்ள இந்த பதிவில் இதுவரை 10 லட்சம் போட்டியாளர்கள் முன்பதிவு செய்துள்ளனர். மாணவர்கள் தாங்களாகவோ தங்கள் பள்ளி, கல்லூரி மூலமாகவோ முன்பதிவு செய்து கொள்ளலாம் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. திருச்சி மாநகர் பொன்மலை ரயில்வே காலனியில் உள்ள அஞ்சலக பெண் ஊழியர் உறையூர் பகுதியில் அஞ்சலக ஊழியராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் இன்று அவர் பணிக்கு இருசக்கர வாகனத்தில் சென்றுள்ளார். அப்போது இருசக்கர வாகனத்தில் காவலர் உடையில் வந்த ஒருவர் அவரை மறித்து பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளார். உடனே அவர் சத்தமிட்டவுடன் அக்காவலர் உடையில் இருந்தவர் இருசக்கர வாகனத்திலிருந்து தப்பிச் சென்றார். இதனையடுத்து வந்த அஞ்சலக பெண் ஊழியர் பொன்மலை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். பிறகு அப்பகுதியில் உள்ள CCTV காட்சிகளை வைத்து விசாரணை செய்ததில் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டவர் திருச்சி மாவட்டம் காணக்கிளைநல்லூரில் பணிபுரிந்து வரும் காவலர் கோபாலகிருஷ்ணன் என்பது தெரியவந்தது. இதனையடுத்து கோபாலகிருஷ்ணனை கைது செய்து திருச்சி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி திருச்சி மத்திய சிறையில் அடைத்தனர். தூய்மை பணியாளர்களுக்கு ஊதிய உயர்வு உள்ளிட்ட அனைத்து கோரிக்கைகளும் முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும் என்று தூய்மை பணியாளர் நலவாரிய தலைவர் ஆறுசாமி தெரிவித்துள்ளார். தூய்மை பணியாளர்கள் நலவாரிய கூட்டம் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. வாரிய தலைவர் ஆறுசாமி தலைமையில் நடந்த கூட்டத்தில் துணைத் தலைவர் கனிமொழி, திருச்சி மாவட்ட ஆட்சியர் சரவணன் மற்றும் தூய்மை பணியாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் தூய்மை பணியாளர்கள் அவர்களின் கோரிக்கைகளை எடுத்துரைத்தனர். தொடர்ந்து அவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இக்கூட்டத்தில் பேசிய வாரிய தலைவர் ஆறுசாமி, சென்னையில் போராட்டத்தில் ஈடுபடும் தூய்மை பணியாளர்களின் கோரிக்கையை தாம் கேட்டு வந்துள்ளதாகவும் அதனை முதல்வரிடமும் மனுவாக அளிக்க வேலூர் மாவட்டத்தில் உள்ள திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தில் உயிர் தொழில்நுட்பவியல் துறை சார்பாக 2 நாட்கள் பன்னாட்டு கருத்தரங்கத்தை பல்கலைக்கழக துணைவேந்தர் ஆறுமுகம் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பல்வேறு பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளிலிருந்து பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். இதில் பேசிய தனியார் பல்கலைக்கழக இணை துணைவேந்தர் தாஜுதீன் பேசுகையில், நாட்டின் சுற்றுச்சூழல் மாசுபாடு, புதிய நோய்களின் தோற்றம் மற்றும் ஆற்றல் பற்றாக்குறை, ஊட்டச்சத்து குறைபாடுகளை தடுக்க மாணவர்கள் உயிரி தொழில்நுட்பங்களை பயன்படுத்த வேண்டும் என்று குறிப்பிட்டார். அக்டோபர் மாதம் துவங்கக்கூடிய இரண்டாவது சீசனுக்காக குன்னூர் மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள காட்டேரி பூங்காவில் மலர் நாற்றுக்கள் நடவு செய்யும் பணி இன்று துவங்கியது. தோட்டக்கலை துணை இயக்குநர் நவநீதா இதனை துவக்கி வைத்தார். ஜெர்மனி, பிரான்ஸ், நெதர்லாந்து போன்ற நாடுகளில் இருந்தும் கொல்கத்தா, காஷ்மீர் ஆகிய பகுதிகளிலிருந்து பிரெஞ்சு மற்றும் ஆப்பிரிக்க வகை மேரி கோல்டு பிளாக், சூரியகாந்தி போன்ற 30 வகையான மலர் விதைகள் வரவழைக்கப்பட்டு 1.5 லட்சம் மலர் நாற்றுக்கள் நடவு செய்யப்பட்டு வருகிறது.
வரி ஏய்ப்பு புகாரின் அடிப்படையில் சிவகாசியில் உள்ள பிரபல பட்டாசு ஆலைகளின் தலைமை அலுவலகங்களில் இன்று மூன்றாவது நாளாக வருமான வரித்துறையினரின் சோதனை நடைபெற்றது. முன்னதாக இந்நிறுவனங்களின் பங்குதாரர்கள் வீடுகளில் முதல் நாள் சோதனை நடைபெற்ற நிலையில் ஒரே நாளில் அங்கு சோதனை விலக்கிக் கொள்ளப்பட்டது. இருப்பினும் இந்த இருவேறு நிறுவனங்களின் தலைமை அலுவலகங்களில் சுமார் 30க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் தொடர்ந்து மூன்றாவது நாளாக சோதனை மேற்கொண்டனர். இதில் முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருப்பதாக தகவல் தெரியவந்துள்ளது. பயணிகளின் வசதிக்காக ஹைதராபாத் கொல்லம் இடையே வாராந்திர சிறப்பு ரயில் சேவை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஆகஸ்ட் 16ஆம் தேதி முதல் அக்டோபர் 11ஆம் தேதி வரை அனைத்து சனிக்கிழமைகளில் இரவு 11:10 மணிக்கு ஹைதராபாத்திலிருந்து புறப்படும் இந்த ரயில் மூன்றாம் நாள் காலை 7:10 மணிக்கு கொல்லத்தை அடைகிறது. இதேபோன்று மறுமார்க்கத்தில் ஆகஸ்ட் 18ஆம் தேதி முதல் அக்டோபர் 13ஆம் தேதி வரை அனைத்து திங்கட்கிழமைகளில் காலை 10:45 மணிக்கு கொல்லத்திலிருந்து புறப்படும் ரயில் மறுநாள் மாலை 5:30 மணிக்கு ஹைதராபாத்தை வந்தடைகிறது. இந்த ரயில் திருப்பதி, காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், திருப்பூர், போத்தனூர் வழியாக இயக்கப்பட உள்ளது. திருவாரூர் மாவட்டம் ஆலங்குடி அருகே பூனாயிருப்பு கிராமத்தில் உள்ள தொடக்கப்பள்ளியில் காலை உணவாக அரிசி உப்புமா வழங்கப்பட்டுள்ளது. இதை உண்ட 8 மாணவ மாணவிகளுக்கு திடீரென வாந்தி மயக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து குழந்தைகள் அனைவரும் ஆம்புலன்ஸ் மூலம் கும்பகோணம் அரசு தலைமை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இதுகுறித்து கல்வித்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ராணிப்பேட்டை அருகே திருமீர் ராமாபாளையம் பழையனூர் ரோட்டுத்தெரு பகுதியைச் சேர்ந்த வெற்றி வீரன் குடும்பத்தோடு வெளியூர் சென்றுவிட்டு வீடு திரும்பியுள்ளார். அப்போது வீட்டின் பூட்டு உடைக்கப்பட்டு பீரோவிலிருந்த 40 சவரன் தங்க நகை கொள்ளையடிக்கப்பட்டிருப்பது தெரியவந்தது. இதுகுறித்து தகவல் அறிந்த திமிரி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் பாஜகவின் சார்பில் மூவண்ணக்கொடி பேரணி நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட பாஜக தொண்டர்கள் கையில் தேசிய கொடியை ஏந்தியவாறு பேரணியாக சென்றனர். மன்னார்குடி நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சிலை அருகே இருந்து துவங்கிய இந்த பேரணி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்தது. தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை தாலுகாவிற்குட்பட்ட இரண்டாம் புலிக்காடு, அழகிய நாயகபுரம், ஆண்டுக்காடு ஆகிய ஊராட்சிகளை அதிராமப்பட்டினம் தாலுகாவில் சேர்ப்பதற்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதை வலியுறுத்தும் வகையில் 3 ஊராட்சிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களுக்கு ஆதரவாக இரண்டாம் புலிக்காடு பகுதியில் கடையடைப்பும் நடத்தப்பட்டது. இதனையடுத்து பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் அசோக்குமார் சமாதானம் பேசியதை அடுத்து போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டது. கன்னியாகுமரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மாற்றுத்திறனாளிகளுக்கான வாராந்திர முகாமில் மாற்றுத்திறனாளிகளை அலைக்கழித்ததாக கூறப்படுகிறது. மேலும் தங்களது கோரிக்கை மனுக்களை மருத்துவக் கல்லூரி முதல்வர் நேரில் வாங்காததை கண்டித்து திடீரென முதல்வர் அலுவலகம் முன்பாக மாற்றுத்திறனாளிகள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து அவர்கள் கூறுகையில், கன்னியாகுமரி மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிக்கான அடையாள அட்டை மற்றும் சான்றிதழ் பெறுவதில் பல்வேறு சிரமங்கள் நீடித்து வருவதாகவும், இது தொடர்பாக ஏராளமான புகார்கள் தெரிவிக்கப்பட்ட போதிலும் கூட எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை என்றும் அவர்கள் கூறினர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தை அடுத்த கனியாமூர் தனியார் மேல்நிலைப்பள்ளி மாணவி ஸ்ரீமதி இறந்ததை அடுத்து அங்கு கலவரம் உண்டது. இந்த வழக்கு விசாரணை கள்ளக்குறிச்சி குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்தது. இதில் 80க்கும் மேற்பட்டோர் நேரில் ஆஜராகினர். வழக்கை விசாரித்த நீதிபதி வழக்கின் விசாரணை வரும் நவம்பர் 11ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டார். விழுப்புரம் திருவிக்கா வீதியில் உள்ள தனியார் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி +1 மாணவர் மோகன்ராஜ் வழக்கம் போல பள்ளிக்கு வந்து இருக்கையில் அமர்ந்தார். அப்போது திடீரென்று அவருக்கு மயக்கம் ஏற்பட்டு கீழே விழுந்துள்ளார். இதனையடுத்து அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் மாணவர் உயிரிழந்தார். மாணவரின் உடல் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. இதனையடுத்து பள்ளிக்கு விடுமுறை வழங்கப்பட்டது. மாணவர் உயிரிழப்பு தொடர்பாக காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் புதுப்பாளையத்தில் உள்ள குருநாதர் சுவாமி கோவில் ஆடி மாத திருவிழா பூச்சாட்டுதலுடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. முக்கிய நிகழ்வான தேரோட்டம் இன்று நடைபெற்றது. புதுப்பாளையத்திலிருந்து காமாட்சியம்மன், பெருமாள், குருநாத சுவாமி என்று தனித்தனியே மூவரும் தேரில் எழுந்தருளினர். பக்தர்கள் தேரை சுமந்தபடி வனக்கோயிலுக்கு கொண்டு வந்தனர். வழி நெடுகிலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். சுதந்திர தினத்தை முன்னிட்டு திருச்சி சர்வதேச விமான நிலையத்தில் 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. விமான நிலையத்திற்கு வரும் அனைத்து வாகனங்களும் முழுமையாக சோதனை செய்த பிறகே அனுமதிக்கப்படுகின்றன. உள்நாடு மற்றும் வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய பயணிகளின் உடைமைகள் சோதனை செய்த பிறகு அனுமதிக்கப்படுகின்றன. இதேபோன்று தென்காசி, செங்கோட்டை, கடையநல்லூர், சங்கரன்கோவில் உள்ளிட்ட ரயில் நிலையங்களில் ரயில்வே பாதுகாப்பு படையினர் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். பயணிகள் சோதனை செய்த பிறகே ரயில் நிலையத்திற்குள் அனுமதிக்கப்படுகின்றனர். இதேபோன்று பேருந்து நிலையங்கள், சுற்றுலா தலங்கள், மக்கள் அதிகம் கூடும் இடங்களிலும் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. சோதனை சாவடிகளில் வாகன சோதனையும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ரயில் நிலையம், பேருந்து நிலையங்கள் ஆகியவற்றில் போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். ரயில்வே நடைமேடையில் மெட்டல் டிடெக்டர் கருவி மூலம் சோதனை செய்யப்பட்ட பின்பு பயணிகள் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர்.
தைவானின் போடுல் புயல் தரையிறங்குவதற்கு முன்னதாக அதன் தெற்கு மற்றும் கிழக்கு பகுதியின் பெரும்பகுதி மூடப்பட்டு ஆயிரக்கணக்கான மக்கள் வெளியேற்றப்பட்டனர். மிகவும் வலிமையான புயலான போடுல் தென்கிழக்கு நகரான டைடுங்கை நோக்கி சென்று கொண்டுள்ளது. அது தீவிரமடைந்து இன்று பிற்பகலுக்குள் அருகில் கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் 9 நகரங்கள் மற்றும் மாவட்டங்களில் இன்று பள்ளி, அலுவலகங்கள் மூடப்பட்டுள்ளன. கம்போடியா போர் நிறுத்தத்தை மீறியதாக தாய்லாந்து குற்றம் சாட்டியுள்ளது. கடந்த மாதம் நிகழ்ந்த எல்லை மோதல்களை தொடர்ந்து இரு நாடுகளும் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்ட சில நாட்களுக்கு பிறகு கம்போடிய எல்லைக்கு அருகே நேற்று ஒரு தாய்லாந்து ராணுவ வீரர் கன்னிவெடியில் படுகாயமடைந்தார். இந்த சம்பவம் கம்போடியா போர் நிறுத்தத்தை மீறியதையும் கன்னிவெடிகளை தடை செய்யும் ஒட்டாவா மாநாடு உட்பட சர்வதேச ஒப்பந்தங்களை மீறியதையும் நிரூபித்துள்ளதாக தாய் ராணுவ செய்தி தொடர்பாளர் மேஜர் ஜெனரல் மிந்தாய் சுவரி தெரிவித்தார்.
ஈராக்கிய எண்ணெய் அமைச்சர் ஹயான் அப்துல் கானி சிரியாவின் எரிசக்தி தலைவர் முகமது அல் பஷீரை சந்தித்து எண்ணெய், எரிவாயு மற்றும் எரிசக்தி துறையில் இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து விவாதித்தார். கிர்குக் பனியாஸ் குழாய் திட்டத்தின் தற்போதைய நிலைமை மற்றும் கச்சா எண்ணெயை ஏற்றுமதி செய்ய அதை பயன்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து இரு தரப்பினரும் விவாதித்ததாக ஈராக்கிய எண்ணெய் அமைச்சகத்தின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈராக்கின் வடக்கு கிர்குக் மற்றும் சிரியாவின் கடலோர பனியாக்களை இணைக்கும் கிர்குக் பனியாஸ் குழாய் திட்டம் 1952 செயல்பாட்டுக்கு வந்தது. 2003ஆம் ஆண்டு ஈராக் மீதான அமெரிக்க படையெடுப்பின் போது குழாய் திட்டம் பெரிதும் சேதமடைந்து அதன் பின்னர் செயல்படாமல் உள்ளது. ஹமாசுடன் பகுதி போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான ஒப்பந்தம் இனி சாத்தியமில்லை என்று இஸ்ரேலிய பிரதமர் பென்யமின் நெதன்யாகு கூறியுள்ளார். இஸ்ரேலிய தொலைக்காட்சிக்கு அவர் அளித்துள்ள பேட்டியில், மோதலை முடிவுக்கு கொண்டு வருவது, ஹமாஸை தோற்கடிப்பது மற்றும் அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிப்பதுதான் இலக்கு என்று கூறினார். சாதகமான சூழ்நிலை ஏற்பட்டால் அமெரிக்காவுடனான அணுசக்தி பேச்சுவார்த்தைகளை நேரடியாக நடத்த முடியும் என்று ஈரானின் முதல் துணை அதிபர் முகமது ரேசா அரேஃப் கூறியுள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இரு தரப்பினரின் நலன்களை பாதுகாப்பதற்காக நியாயமான நிபந்தனைகளின் கீழ் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாக கூறினார். பேச்சுவார்த்தைகளுக்கு ஈரான் எந்த வகையிலும் எதிரானது அல்ல என்றும், ஆனால் அமெரிக்காவின் நோக்கங்களை மட்டுமே திணிக்கும் பேச்சுவார்த்தைகளுக்கு ஒப்புதல் அளிக்காது என்றும் அரேஃப் குறிப்பிட்டார். சில மேற்கத்திய நாடுகள் ஈரானின் அணுசக்தி பிரச்சினையை ஒரு அரசியல் திட்டமாக தவறாக மாற்றியுள்ளதாகவும் அரேஃப் குற்றம் சாட்டினார். ரஷ்யாவுக்கு தங்களது முழு ஆதரவு எப்போதும் உண்டு என்று அந்நாட்டு அதிபர் விளாடிமிர் புட்டினை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிய வடகொரிய அதிபர் கிம் ஜோங் உன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். ரஷ்யா யுக்ரைன் இடையேயான போரை நிறுத்துவதற்கான முயற்சிகள் குறித்து விவாதிக்க வரும் 15ஆம் தேதி அலாஸ்காவில் ரஷ்ய அதிபர் புதினும் அமெரிக்க அதிபர் டிரம்பும் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ள நிலையில் புதினை தொலைபேசியில் தொடர்பு கொண்ட வடகொரிய அதிபர் கிம் ஜோங் உன் ரஷ்யாவிற்கு முழு கிரீஸ் நாடு முழுவதும் பல்வேறு பகுதிகளில் ஏற்பட்டுள்ள காட்டுத்தீ சம்பவங்களால் பெருமளவிலான மக்கள் தங்கள் வாழ்விடங்களை விட்டு வெளியேறியுள்ளனர். இந்த காட்டுத்தீயால் வீடுகள், விவசாய நிலங்கள் கடும் அழிவை சந்தித்துள்ளன. கிரீஸ் முழுவதும் கடந்த 24 மணி நேரத்தில் 82 இடங்களில் காட்டுத்தீ சம்பவங்கள் ஏற்பட்டுள்ளன. அவற்றில் 23 இடங்களில் இன்னும் முழுமையாக அணைக்கப்படவில்லை. கிரீஸ் சமீபத்திய வாரங்களில் கடுமையான வெப்பத்தையும் வறட்சியையும் எதிர்கொண்டது குறிப்பிடத்தக்கது.
தென்கிழக்கு தைவானில் பொடுல் புயல் கரையை கடந்தது. மணிக்கு 191 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசி வருவதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக விமான நிலையங்கள் மற்றும் வணிக வளாகங்கள் மூடப்பட்டுள்ளன. மேலும் பல்லாயிரக்கணக்கான வீடுகளுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. கரையை கடந்த பிறகு பொடுல் புயல் இந்த வார இறுதியில் சீனாவின் தெற்கு மாகாணமான புஜியனை நோக்கிச் செல்லும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக பொடுல் புயல் கரையை கடக்கும் முன்பாக மக்கள் அதிகம் வசிக்கும் பகுதியிலிருந்து சுமார் 5500க்கும் மேற்பட்டவர்களை பாதுகாப்பான இடத்திற்கு அப்புறப்படுத்தும் பணியை அந்நாட்டு ராணுவமும் பேரிடர் மீட்புக் குழுவினரும் மேற்கொண்டுள்ளனர்.
தென்கொரிய முன்னாள் அதிபர் யூன் சுக் யோல் கடந்த டிசம்பர் மாதம் அந்நாட்டில் அவசர நிலையை பிரகடனப்படுத்தினார். அந்த அறிவிப்பிற்கு எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்தன. பொதுமக்களும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து அவசர நிலை உத்தரவை அதிபர் திரும்பப் பெற்றார். கிளர்ச்சிக்கு நிகரான குற்ற செயலில் ஈடுபட்டதாக முன்னாள் அதிபர் யூன் சியோக் யோல் கைது செய்யப்பட்டுள்ளார். இதனிடையே யூன் சியோக் யோலின் மனைவி கிம் கியோன் he மீதும் லஞ்சம், பங்குச்சந்தை முறைகேடு, தேர்தலில் வேட்பாளர்களை தேர்ந்தெடுப்பதில் தலையிடுதல் உட்பட பல்வேறு குற்றங்களுக்காக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்குகளில் சாட்சியங்கள், ஆதாரங்களை அழிக்க கிம் கியோன் he முயற்சி செய்வதாக சியோல் மத்திய மாவட்ட கோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. இந்நிலையில் இந்த வழக்கு தொடர்பான விசாரணை இன்று கோர்ட்டில் மீண்டும் வந்தது. அப்போது கிம் கியோன் ஹியை கைது செய்ய கோர்ட் உத்தரவை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டார். டெக்சாஸ் மாநிலத்தில் யூனியன் பசிபிக் ரயிலின் 35 சரக்கு பெட்டிகள் தடம் புரண்டன. டெக்சாஸ் மாநிலத்தின் கோர்டன் நகரத்துக்கு கிழக்கே கோலுபெலி ரோட் பிரிட்ஜ் அருகே இந்த சரக்கு ரயில் சென்று கொண்டிருந்த போது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த சரக்கு ரயிலில் ஆபத்தான பொருட்கள் ஏற்றிச் செல்லப்பட்டதால் உடனடியாக அங்கு தீயணைப்புத் துறையினர் விரைந்தனர். பின்னர் எந்த பெட்டியிலும் கசிவு ஏற்படவில்லை என அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். இந்த சம்பவத்தில் உயிரிழப்பு எதுவும் இல்லை. இந்த சம்பவத்தில் பல ரயில் பெட்டிகள் ஒன்றின் மேல் ஒன்று சிதறி கிடப்பது போன்ற வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளன. விபத்து காரணம் குறித்து ரயில்வே பொறியாளர்கள் மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருவதாக யூனியன் பசிபிக் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் நாளை காலை 8 மணிக்கு. வணக்கம்.